ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வந்து என்ன வீடியோ பார்க்க போறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து நம்ம வீட்டில் மீன் குழம்பு மீன் வறுவல் தான் செய்ய போகிறோம். என்ன மீன் பார்த்தீங்கன்னா ஜிலேபி மீன் 2 கிலோ, பார்த்தீங்கன்னா பாறை மீன் 3 கிலோ. பாறை மீன் வறுக்கிறதுக்கு மசாலா போட்டு பெரட்டி வச்சாச்சு. அது ஊறிட்டு இருக்கட்டும் குழம்பு ஆறு வரைக்கும். மீன் பெரட்டி வச்சுட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குழம்புக்கு தேவையானதெல்லாம் ரெடி பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம வணக்கிக்கலாம். பட்டை ஒரு 2 பட்டை, 2 கிராம்பு, சோம்பு, மிளகு எல்லாம் போட்டுட்டு இஞ்சி பூண்டு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வணக்கிறப்ப நம்ம தக்காளி போட போகிறதில்ல. இன்னைக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் செய்ய போகிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது சின்ன வெங்காயம் ஒரு நாலஞ்சு சின்ன வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம், இல்லை 2 சோம்பு, 2 என்ன சீரகம், சோம்பு சீரகம், சின்ன வெங்காயம் ஒரு 4, பெரிய வெங்காயம் 1. இதை போட்டு நல்லா ஒன்றா பாதியாக அடித்து வச்சுட்டோம் மிக்சியில். அதுக்கப்புறம் தக்காளி ஒரு 3 தக்காளி போட்டு ஒன்றா பாதியாக மிக்சியில் அடித்து வச்சாச்சு. இதை வந்து நம்ம தாளித்து தான் செய்ய போகிறோம். அது நான் உங்களுக்கு சொல்கிறேன். இன்னைக்கு என்ன திடீர்னு மீன் குழம்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அம்மா அப்பா அண்ணா எல்லாம் ஊருக்கு கிளம்புறாங்க. சரி, அதான் இன்னைக்கு மீன் குழம்பு செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சுட்டு இருக்கோம். மதியம் வருவாங்க சாப்பிட. அவங்க அக்கா வீட்டில் இருக்காங்க. அக்கா ஃபேமிலிக்கு எங்களுக்கு மொத்தம் 3 ஃபேமிலிக்கு சேர்த்து தான் செய்கிறேன். இதில் வெங்காயம் எல்லாம் வணங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம மசால் பொடியெல்லாம் போட்டுடலாம். மஞ்சத்தூள் 1 ஸ்பூனு, மிளகாத்தூள் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க, மல்லித்தூள் 3 ஸ்பூனு, அப்புறம் பார்த்தீங்கன்னா குழம்பு மிளகாத்தூள் 4 ஸ்பூனு. மிளகாத்தூள் வந்து நான் 3 ஸ்பூன் போட்டிருக்கேன். எல்லாத்தையும் சிம்லேயே போட்டு வாங்கிக்கலாம். பார்த்தீங்கன்னா இது வணக்கினதை வந்து ஆற வச்சாச்சு. வந்து நம்ம மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக ஆட்டிக்கலாம். பார்த்தீங்கன்னா குழம்புக்கு வந்து நம்ம தாளிச்சு விட்டுடலாம். எண்ணெய் ஊற்றியாச்சு. கடுகு வெந்தயம் எல்லாம் வெடிச்ச பின்னாடி நம்ம அரைச்சி வச்சிருந்தோம்ல வெங்காயம், அதை போட்டுடலாம். இதை போட்டுட்டு நல்லா எண்ணெயிலே வந்து வதங்கணும். நம்ம பச்சையாக தானே அரைச்சோங்க, அதனால எண்ணெயிலே நல்லா வதங்கணும். வெங்காயம் வதங்கும் போதே ஒரு 3 பச்சை மிளகாய் போட்டுக்கோங்க. அப்புறம் கருவேப்பிலை ஒரு கைப்பிடி போட்டு நல்லா வதக்கலாம்.
வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதும் நம்ம அரைச்சி வச்சோம்ல தக்காளி, அதையும் ஊற்றிடலாம். ஊற்றி அது ஒரு 2 நிமிஷம் நல்லா வணங்கணும். எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வணக்கணும். எங்கள் அப்பா வந்து மீன் குழம்பு வந்து கலைவாணி வச்சாதான் மீன் குழம்பு மீன் குழம்பு மாதிரி இருக்கும்.
ம்.
நல்லா உரப்பு, இந்த புளிப்பு, காரம், டேஸ்ட்டு, உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொன்னார் எங்கள் அப்பா. எங்கள் அப்பா வேற என்னை வந்து பெருமைப்படுத்திட்டாரு. அதுக்கு தகுந்த மாதிரி நான் வந்து நல்லா செஞ்சு தரணுங்க. அதனாலதான் பார்த்து பார்த்து செய்கிறேன்.
பார்க்கலாம், மதியம் சாப்பிடக்குள்ள சொல்ல போறாரு, நீ எப்படி செஞ்சுக்கிறன்னு. அதானே?
நல்லா தான் இருக்கும். ஏன்னா இன்னைக்கு வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் வந்து வெங்காயம் அதெல்லாம் வந்து ஒன்றா பதியாக அரைச்சி போட்டிருக்கேன்.
ம். பார்க்கலாம்
நம்மளுக்கே ஒரு ஐடியா தோன்றதா, நம்மளுக்கு இப்போ இந்த மாதிரி செஞ்சா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி செஞ்சு பார்க்கறது. அந்த டேஸ்ட் நம்மளுக்கு பிடிச்சிருச்சுன்னா அதையே வந்து ஃபாலோ பண்ணிக்க வேண்டியதுதான்.
பார்க்கலாம் பார்க்கலாம் என்ன சொல்றாரு உங்க அப்பா.
இங்க வாங்க, இங்க வந்து பாருங்க. இங்க பாத்தீங்கன்னா இந்த வெங்காயம் தக்காளி எல்லாம் நம்ம போட்டோங்களா, இந்த அளவுக்கு எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துச்சுங்களா. இப்போ வந்து நம்ம என்ன பண்ணணும்னா, எண்ணெய் இந்த அளவுக்கு வந்த பின்னாடி இப்போ வந்து நம்ம மீன் குழம்பு மசாலா அதை வந்து போட்டுக்கலாம். 2 கிலோவுக்கு ஒரு பாக்கெட் போடுங்க. ஏன்னா நம்ம வந்து அதுலேயும் போட்டிருக்கோம் மிளகாத்தூள் எல்லாம் அந்த காரம் இருக்கும். அதனால வந்து ஒரு பாக்கெட் போட்டால் போதும். பொடியை போட்டு இந்த அளவுக்கு நல்லா வந்து வதங்கின பின்னாடி நம்ம இந்த கரைச்சி வச்சிருக்கிறோம் பாருங்க, புளி கரைச்சி வடிகட்டி வச்சிருக்கேன், அதை வந்து நம்ம இதில் ஊற்ற போகிறோம்.
மீன் குழம்புக்கு முக்கியமான தேவையானதே இந்த புளி தானே.
மசாலா ஊற்றிட்டு அதுக்கப்புறம் புளி ஊற்றுவாங்க. நான் வந்து என்ன பண்ணுவேன்னா, அப்படியே இந்த புளி வந்து இந்த மசாலா பொடியிலே இந்த எண்ணெயிலே பிரிஞ்சு வர மாதிரி நான் வந்து பண்ணதுக்கப்புறம் நான் வந்து ஆட்டி வச்ச மசாலா ஊற்றுவேன். அது டேஸ்ட் நல்லாயிருக்கும். பார்த்தீங்கன்னா புளி தண்ணி, மசாலா தூள் இதெல்லாம் போட்டு இங்கே பாருங்கள், எண்ணெய் இந்த அளவுக்கு பிரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ வந்து நம்ம என்ன பண்ணுறோம், அரைச்சி வச்ச வெங்காயம் இதை நம்ம சேர்த்த போகிறோம். அரைச்சி வச்ச மசாலா கூட்டு இதை நம்ம இதில் சேர்க்க போகிறோம்.
ஸ்பெஷல் கூட்டா. இந்த 3 நாள் செஞ்சு சாப்பாடு நல்லா தான் செஞ்சேன், இதுவும் நல்லா தான் இருக்குன்னு ஒரு நம்பிக்கையாக சாப்பிட போகிறோம்.
நல்லா இருக்கும். பார்த்தீங்கன்னா மசாலா ஊற்றி வந்து அந்த புளி கரைசலோட நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு கொதி வந்த பின்னாடி நம்ம வந்து என்ன பண்ணுறோன்னா, தண்ணி வந்து கரெக்டாக அளவு அளவு ஊற்றிக்கலாம். எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு ஊற்றி கொதிக்க வச்சிடலாம். எப்போ தெரிக்குது
அம்மா என்ன அழுதுட்டே சமையல் செய்கிற? ம்.
அதுவா, அந்த காரம் கொதிச்சுச்சுல, அப்படியே லைட்டாக கண்ணுல தெரிச்சிடுச்சு.
ஆமாம்.
சாமி அண்ணா எரி. அப்புறமா கண்ணில் அப்படியே தண்ணி விட்டு விட்டு எடுத்துட்டு வந்தேன்.
ம்.
அவ்வளோதாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா தேவையான அளவு தண்ணி வந்து வச்சுக்கலாம். அப்புறம் குழம்பு 2 கொதி வந்த பின்னாடி மீனை போட்டுற வேண்டியதுதான்.
அவ்வளோதான்.
குழம்பு கொதிச்சுட்டே இருக்கு. இன்னும் ஒரு 2 நிமிஷம் கழிச்சு மீன் போட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் கொதிக்கிட்டு குழம்பு, அதுக்கப்புறம் மீனை போடலாம்.
மீனை போட்டு 2 நிமிஷம் விட்டா அவ்வளோதான், குழம்பு ரெடியா?
ம், ஆமாம்.
குழம்பு செஞ்சுட்டே கலை.
ஆ, குழம்பு ஆயிடுச்சுங்க. அவ்வளோதான், மீன் வறுத்துட்டே இருக்கிறேன்.
ஆ.
பார்த்தீங்கன்னா ஒரு பேட்ச் போட்டாச்சு. இங்கே வந்து பாருங்க, குழம்பு ரெடி. மீன் ஒரு அடிச்சு போட்டாச்சு. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்? சாப்பாடு சுட சுட சாதம். பார்த்தீங்கன்னா ரசம், ரசம், அவ்வளோதான். மீன் ஃப்ரை. எங்க அப்பாட்ட கேட்கலாம் வாங்க. எப்படி சொல்லுங்க, டேஸ்டா இருக்கா இல்லையான்னு சொல்லுங்க. நல்லா இருக்கா?
சூப்பரா இருக்குது.
சூப்பரா இருக்கா? அண்ணா, அண்ணா, சாப்பிட்டு சொல்லு.
நல்லா இருக்குது.
சாப்பிடாம நல்லா இருக்கு சொல்லாத. உப்பு காரமெல்லாம் நல்லா இருக்குதாப்பா?
ஜம்முன்னு.
நல்லா சூப்பரா இருக்கு.
போதும் போதும் போதும்,
அங்க பார்த்து
கரெக்டா இருக்குதா?
சாப்பாடு போதும் போதும்.
சொல்லுங்க.
சூப்பரா இருக்கு நல்லா.
இப்படி பண்ணுங்க.
சூப்பர்.
நீ வேற ஏமா அப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்கன்னு அப்பாவை குழப்பிட்டு இருக்கிற.
ஏன் நல்லா இருக்குன்னு சொல்லணும்ல. பாப்பா வீட்டுக்கு வந்தோம் நேற்று ஞாயிற்றுக்கிழமை, மட்டன் பிரியாணி.
ஒன்று போதும் கலை.
நீ ஒண்ணு வச்சுக்க.
மொறு மொறுன்னு வேணுமா?
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் ஸ்பெஷல் இதுதான், மீன் குழம்பு, மீன் வறுவல், ரசம், சாப்பாடு. உங்களுக்கு பிடிச்சிச்சாப்பா நான் செஞ்சது?
எனக்கு பிடிச்சது.
சூப்பரா இருக்கு.
சூப்பரா இருக்கு.
சூப்பராக இருக்குது.
வீடியோக்காக சொல்லக்கூடாது, உண்மையாவே சொல்லுங்க.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா இருக்குதா?
நல்லா இருக்கு. ஆ, வீடியோ காலுக்காக இல்லை, நீ செய்யறது நல்லா இல்லாம
தம்பி அண்ணா
சூப்பராக இருக்குது.
போகுமா?
சூப்பரா இருக்குதா? நீ வாய் வைக்காம சூப்பரா இருக்குன்னு சொல்ற. வாய் வை, ஒரு வாய்.
சாப்பிட்டானே.
இது சாப்பிட்டேன் நான்.
மீன் வறுவல் சாப்பிட்டியா?
ஆ.
சரிங்க, அவ்வளோதாங்க. நம்ம வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணிடுங்க மறக்காம. Bye friends.
Bye friend சொல்லு.
வாங்க எல்லாரும் சாப்பிடலாம்.
சாப்பிடலாம் வாங்க.